தேசிக்க கரண்டி.
தேசிக கரண்டில் முதலானோ அதுக்கு கிடைச்ச பரிசு. மற்றது நான் தேசிக கரண்டியும் தண்ணீர் நிரப்பலுக்கும் நான் தண்ணீர் நிரப்ப சொல்லுறேன். காசு புரிச்சு புரிச்சு வச்சுக்கிறேன். இந்த வாளி வந்து நான் தண்ணி நிரப்பல முதலாம் அதுக்கு கிடைச்ச பரிசு. காசு வந்து நான் பரிசுகள் எல்லாத்தையும் காட்டி போட்டு வந்து 50 ரூபா. இது 50 ரூபா, கச்சான் 50 ரூபா, 100 ரூபா.
அடுத்த நிகழ்வாக
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளிடம் முதல் வேண்டிக் கொள்கிறேன்.
நான் சென்னையில் கச்சாங்கடை போட போகிறேன்.
ஓ, இன்றைக்கு வந்து பின்னேரம் 3 மணி விளையாட்டு போட்டிக்கு வந்து நான் ஒரு அங்கே கடை ஐஸ்கிரீம் வேன் வரும், மற்றும்படி வேறு யாரும் கச்சான் விற்கிற விற்பினம். இப்போ இந்த முறை வந்து நாங்கள் கச்சான் சில சில பொருட்கள் போட ஒரு சின்ன கடை ஒன்று நான் போட போகிறேன். ஏன்னா பக்கத்தில் கடை இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் போகணும். அப்போ அதுலேயே வச்சு கடை போட்டால் எல்லாருக்கும் ஒரு வசதியாக இருக்கும் தானே. அதால் வந்து கடை போட போகிறோம்.
லாபத்துக்கு இல்லை, விளையாட்டு.
விளையாட்டுக்கு லாபத்துக்கு இல்லையோ, லாபத்துக்கு இல்லை. அப்படி ஒரு சின்ன நல்லா இருக்கும், அது செய்து எல்லாருக்கும் விற்று இருக்க நல்லா இருக்கும். இப்போ வந்து கச்சான் மணி வந்து சாந்தன் வறுக்குது. சோளமும் மணி வந்து நாங்கள் சோளமும் பொரிக்க போகிறோம். பொரிச்சிட்டு வேறு வேறு சின்ன சின்ன ஜூஸ் ஐட்டங்கள் அதுகளையும் சேர்த்து போட போகிறோம். இன்றைக்கு ஃபுல்லாக
கடையை பாப்பினம் தானே அவையா?
இன்றைக்கு ஃபுல்லாக காட்டுவோம் உங்களுக்கு.
பாப்பினம் தானே.
விளையாட்டுகள் எல்லாமே இருக்குது எங்களுக்கு, குடும்ப விளையாட்டு எல்லாமே இருக்குது. ஆ சரி, ஓடினா தெரிஞ்சிருக்கும்.
நல்ல வாசம் வருதே.
இறை வணக்கத்தை வழங்குவதற்காக
என்ன சிரிக்கிறீங்க?
எப்படி வியாபாரம் போகுது?
பிரபல இசை ஆசிரியை திருமதி
சரிதான், இப்போ கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இனி போய் அப்புறம் தெரியும் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ நான் தொடங்குது இல்லை, ஆறுதலாக தான் தெரியும்.
கலைவாணி புஷ்பராஜன் அவர்களே. அடுத்த நிகழ்வாக விளையாட்டு தீப்பந்தம் ஏற்றும் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ஒலிம்பிக் டார்ச் நிகழ்வு. அந்த நிகழ்வினை நிறைய.
குட்டி இருங்க, குட்டி இருங்க. என்ன கூட போட்டு கொடுக்கடா.
கொடுக்க வேண்டாம்.
வியாபாரம் எப்படி போகுது?
இங்கு
நல்லா போகுது நல்லா
ஆ,
வடமராட்சியிலே புகழ் கொடுத்த ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் நடுவராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த பொட்டியை ரப்பி போட்டு தான் போக போறேன் நாங்கள். சரியா?
ஆகவே நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சரியான
என்னென்ன கொண்டு வந்த நீங்கள்? என்னென்ன கொண்டு வந்த நீங்கள்?
முறுக்கு முறுக்கு, கொச்சான், சோளம்,
முடிவுகள் கிடைக்கும். எந்தவித பெற்றோர்களும் நடுவர்களுக்கு இடையூறு தெரிவிக்க வேண்டாம்.
பிப்பி, பிஸ்கட், கோபி, சாக்லேட்,
இந்த விளையாட்டு பாரபட்சமின்றி.
இப்பதானே வேண்டுறாருங்க. அப்பா வேண்டி கொடுத்த முறுக்கு முறுக்கு அது வந்துட்டாரு அவர் காசு அவர் வந்து
அவசியமாக கடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? கைகள் கட்டிய நிலையில் இருக்க வேண்டும். நடுவர்கள் மிகவும் அவதானமாக பார்க்கவும். கைகள் பின்னுக்கு கட்டியபடி இருக்க வேண்டும்.
50 ரூபா மிச்சம் தரேன்.
அல்லது இந்த போட்டிகளிலிருந்து விலக்கப்படுவார்கள். கைகள் பின்னுக்கு கை கட்டியபடி இருக்க வேண்டும்.
சரி, என்ன ஐயா இது 10 ரூபா தருதே. ரோபி ரோபி
மணிஷ் வடிவா கடித்து சாப்பிட்ட பிற்பாடுதான் நீங்க ஓடி வரவும்.
எந்த கடை போய் வேணும்
இரண்டு மாணவிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பேக் போட்டு தரட்டேன்.
மூன்றாவது மாணவியும் வந்திருக்கின்றார்.
தரமா எடுக்கிறேன். நீங்க இருங்க, கஷ்டப்படாம நான் எடுக்கிறேன். இது ஒன்று யாரு? இதே மாதிரி ஒன்று மாத்தி தரட்டேன், ஒன்று போட்டுட்டேன், 5 மணி தரட்டேன்.
பரிசு எடுத்துக் கொண்டு ஓடுதல். நடுவர்கள் இந்த நிகழ்வை உடனடியாக நடத்தவும்.
3 ஜெலியா 3 ஜெலி வாங்கினோம்.
3 வயது உட்பட்ட மாணவர்களுக்கானது பரிசு எடுத்துக்கொண்டு ஓடுதல்.
எத்தனை? இது 50 ரூபா, கச்சான் 50 ரூபா, 100 ரூபா. அம்மா போயிட்டு 100 ரூபா.
கச்சார் 50 ரூபா எல்லாம் வாங்கி நிற்கிறான்.
பிள்ளை இல்லம்மா, மிச்சம் காசு கொண்டு.
நிறைய பேர் வந்து வாங்கினோம். கச்சார் 50 ரூபா எல்லாம் வாங்கினோம். உங்க அடுத்த ஆள் வந்து வாங்கி வேறுங்க. இவர் தான் கூட தர வந்து வாங்கி கொண்டுட்டவர்.
உங்களுக்கு தேவையான சிற்றுண்டிகள், குளிர்பானங்கள் சாந்தன் ஸ்டோரிலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பணங்களை செலுத்தி நீங்கள் அந்த சிற்றுண்டிகளை பெற்றுச் செல்லலாம் என்பதை அறிய தருகின்றோம். மிகவும் மலிவான முறையிலே உங்களுக்கான சிற்றுண்டிகள், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்கிறோம். 2 பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டினோம்.
சரி வா, 50 ரூபா.
முதல்ல நிறைய, இப்போ நிறைய கஸ்டமர் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கணும்.
அது இங்க.
எல்லாரும் வந்து வாங்கிட்டு இருக்கணும்.
சரி வாங்க. பொக்கத்துக்கு வைக்கிறீங்க விரும்பி நேரம்.
தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் கடைசியில் தர்மமே வெல்லும்.
50 ரூபா தரட்ட போய் காசு வாங்க. அப்பா வந்து நிக்கிறேன், அப்பா கேட்ட வராம
தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் கடைசியில் தர்மமே வெல்லும்.
நிறைய கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டினா. இப்போ ஒரு ஆள் நிற்கிது.
இந்த எடுங்க உங்களுக்கு என்ன சரி இல்லைங்க.
நடுவர்கள், ஸ்லோ ரேஸ் இடம்பெற இருக்கின்றது. மிகவும் அவதானமாக இதனை தீர்ப்பெடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்லோ ரேஸ், பெண்களுக்கான ஸ்லோ ரேஸ். எங்கே யார் ஸ்லோவாக இந்த சைக்கிளை ஓடி முதலாம் இடத்தை பெறுகின்றார்கள் என்பதை பார்ப்போம்.
தவராஜா பிரபாவதி ஆகிய இருவரையும் இங்கே தீர்ப்பு.
ஜோடியாக பலூனை விழாது கொண்டு செல்லுதல்.
100 ரூபா விடு. சாமான் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சுது. கொஞ்சம் சில சில சாமான் முடிஞ்சுது, கொஞ்சம் கிடக்குது. இரவு மட்டும் நடக்குதானே விளையாட்டு. ஒரு மாதிரி முடிச்சுட்டு தான் போகிறது. இல்லாட்டி என்ன சரி மிச்சத்தை கூட ரிட்டர்ன் கொடுக்கலாம் தானே என்ன? சரி ரெண்டு வரக்கிறேன் வரக்கிறேன் உங்க ஐயோ ஜானு இதுக்குள்ள ஓடுறாப்பா. மெதுவா அரைக்கிறீங்க அரைக்கிறீங்க ஒரு பாருங்க எங்க சுயத மாறி ஓடி போயிட்டா. போட்ட போய்க்கணும். சரி வாங்க இருங்கோ. கதிரி அந்த பக்கம் போட்டு இருக்க 50 ரூபா. என்னடி ஈரமாக காசு.
56 65 வேக நடை. 50.
நேற்று கடையெல்லாம் வடிவா முடிச்சிட்டு வந்துட்டோம். என்னென்ன போட்டுறாங்கன்னு உங்களுக்கு முன்னுக்கு இருக்குது. வந்து இதுதான் மிச்சம் வந்தது. டொஃபி வந்து ஒரு பேக்கெட் வந்தால் ஒரு பேக்கெட்டில் 100 டொஃபி இருக்குது போல். அப்போ எனக்கு டொஃபி வந்து மிச்சம் வந்துட்டு சாக்லேட்டையும் டொஃபியும் இதுக்க போட்டதால சாக்லேட் 20 மணிக்கு போனான். அது ரெண்டு ஒரே விலைன்றால அது விலை போட்டுது. இது கொஞ்சம் ஒரு 30-35 டொஃபி தான் முடிஞ்சது. மிச்சம் இருக்குது. நாங்கள் வச்சு இந்த வருஷம் தானே நாங்கள் சும்மா சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்து சாப்பிடுவோம். இல்லை ரிட்டர்ன் கொடுக்கலாம், ஆனால் நான் கொடுக்க விரும்பல, தேவையில்லை தானே, சந்தோஷத்துக்கு தானே செய்த நாங்கள். எனக்கு ஒரு டொஃபி சாப்பிடுவோம், இல்லை வாசமாக இருக்கும்.
கோப்பி எனக்கு வந்த
ஆமாம், நான் வச்சிருக்கேன், கொடுக்க வேணாம் என்ன போத்திர மட்டும் திருப்பி கொடுப்போம்.
எவ்வளோ வியாபாரம் செஞ்சுங்க.
அது எண்ணெயில் காசு வந்து நான் பரிசுகள் எல்லாத்தையும் காட்டி போட்டு வந்து உங்களுக்கு எண்ணி காட்டுறேன். இது இருக்கட்டும் அப்படியே.
போட்டோ காப்பி அடித்தா தான் பெருசு வாங்கி வச்சுக்கிறீங்க.
இது யாராவது என்னத்துக்கு எடுத்தேன்னு சொல்லுங்க.
இது இல்லை, இது முதலாம் இடத்துக்கு வந்து இப்படி ஒரு கொஞ்சம் பெரிய வாளி.
நீ எடுத்த நீ
என்ன அந்த வாளிகள் பொருள் இது சாரது என்னன்னா இப்போ சாமான் பொருட்கள் போட்டு வைக்கலாம், நாங்கள் தண்ணி எழுத பாவிக்கலாம். அந்த வாளிகள் வரங்களுக்கு பிரயோஜனம் தான். இது வந்து முதலாம் இடத்துக்கு கிடைச்சது அகல்குட்டிக்கு. அகல்மியன் ஓட்டத்தில் முதலாவது. இது அகலுக்கு கிடைச்ச பரிசு. பக்கத்தையே வைப்போம். இது அர்சாத் தேசிய கரண்டில் முதலாம் இடம், அதுக்கு கிடைச்ச பரிசு.
அடுக்கும் கொண்டு முழுக்க அடுக்குவீங்களா?
இது தண்ணி நிரப்புதல்ல சாந்தனுக்கு முதலாம் இடம். இது சாந்தனுக்கு கிடைச்ச முதலாம் பரிசு.
பார்க்க எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆனா முதலாம் பரிசு.
அடிக்க வச்சு கிடக்கு எல்லாத்தையும் எவ்வளோ அடுங்க.
இந்த வாளி வந்து நான் தண்ணி நிரப்பல முதலாம் இடம், அதுக்கு கிடைச்ச பரிசு. இது வந்து எனக்கு தான் நினத்துல முதலாம் இடம்டா தேசிய கரண்டில் முதலாம் இடம், அதுக்கு கிடைச்ச பரிசு.
தேசி கேட்கரண்டி.
மற்றது இது நான் குண்டறுதல்ல ரெண்டாம் இடம், அதுக்கு கிடைச்ச பரிசு. இது சாந்தன் குண்டறுதல ரெண்டாம் இடம், அதுக்கு கிடைச்ச பரிசு. இந்த வேலை என்னதான்
நீங்கள் என்னத்தில் முதலாக வந்த நீங்கள்?
நான் தேசிக கரண்டியும் தண்ணீர் நிரப்பலுக்கும் இல்லை. நான் தண்ணீர் நிரப்ப சொல்லுவேனா? இது நான் தண்ணீர் நிரப்பல முதலாம் இடம், அதுக்கு கிடைச்ச பரிசு. முதலாம் இடம் எல்லாம் இப்படி இந்த வாளி, ரெண்டாம் இடத்துக்கு இந்த கொஞ்சம் குட்டி வாளி கிடையாது.
பெரிய வாளி, கொஞ்சம் குட்டி வாளி.
அப்ப எங்களுக்கு ரெண்டாம் இடம் ரெண்டு கிடைச்சது, அதாவது ரெண்டு வாளி கிடக்கு. 3 6 வாளி முதலாம் இடத்துக்கு, 6 முதலாம் இடம் கிடைச்சது. மற்றது வந்து இது மரதனோட்டத்துக்கு சாந்தனுக்கு கொடுத்தது.
அது ரெண்டு மரதன ஓட்டம் காட்டுங்க. அது ரெண்டு
இது மரதனோட்டத்துக்கு எனக்கு தந்தது. அகல சாதுங்க
உண்டியல் அங்கே மேலக்கு. இது வந்து அகலுக்கும் அரசாத்துக்கும் கொடுத்தது மரதன ஓட்டத்துக்கு உண்டியல்.
எடுத்துப்பா. மரதனோட்டத்துக்கு ரெண்டு பேருக்கும் கிடைச்சது.
உண்டியலை காசும் போட்டு வச்சுட்டு நம்மளுக்கு
இது வந்து அசாத் குண்டறுதல்ல மூன்றாம் இடம், அதுக்கு கிடைச்சது. இப்போ இது சாந்தன் தட்டறுதல் மூன்றாம் இடம், இது அவருக்கு கிடைச்சது. நான் தட்டறுதல்ல மூன்றாம் இடம், அதுக்கு கிடைச்சது. இது
குண்டறுதல்
இது குண்டறுதல்ல சரி மாறி வந்துட்டுது.
சரிதானே? குண்டறுதல் மூன்றாம் இடம் தானே நீங்கள்?
குண்டறுதல் 2, அதுக்கு வாடி வந்தது. மற்றது அகல்மிகன் மூன்றாம் இடம், இது ஜானநடையில மூன்றாம் இடம், அதுக்கு கிடைச்சது. இதுவும் இன்னும்
மூன்றாம் இடம் யார்? நான் தேசிக்காய் கரண்டியில் மூன்றாம் இடம்.
சாந்தன் தேசிக கரண்டில மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்துக்கு இப்படி ஒரு போத்தில் நல்லா தந்தா. அப்ப எங்களை விட 3 2 5 மூன்றாம் இடம் கிடைச்சிருக்குது. 6 முதலாம் இடம் கிடைச்சிருக்குது.
3 ரெண்டாம் இடம் கிடைச்சிருக்கு.
2 ரெண்டாம் இடம் கிடைச்சிருக்குது.
ஆ
2 ரெண்டாம் இடம் கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
பரிசு குவியல். பெரிய காசு வேணும், காசு வேணும். இவ்வளோ வந்திருக்கணும் பாப்போமே.
இவ்வளவு எங்களை பெருசு, இவ்வளோத்தையும் இவ்வளவு வைப்போம். சரி, காசு கடைக்காரை கொடுக்கையில இந்த காசு எண்ணி கொண்டு தான் நம்ம கொடுத்துட்டு
காசு என்ன அவாக்கு கொடுக்கல கடைக்கார காசு அவ்வளோ வருது வரியா?
கொட்டிட்டேன்னு. சரி, அப்படி இல்லை இல்லை கீழே விட்டவனா
நாங்கள் கூட நான் அடிக்க தரட்டே.
இல்லை, நான் நான் தான் வியாபாரம் செய்யணும். இது நான் போட்ட கடை.
ம் ரெண்டா கண்ணி முடியுமே.
2000 3000 3000 வெப்பம். அது 3000 தான் மட்டும் அதை நினைக்கிறேன்.
அடிக்க முடியும் மட்டும் நான் கட் பண்ணுறேன்.
200 300 400 காசு புரிச்சு புரிச்சு வச்சுக்கிறேன். சேப்பம் 3000 ரூபா.
3
3
ஓகே போய் வைங்க.
3000 ரூபா வைங்கோ. இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
இப்போ காசுன்ற பேர் பேங்கில் என்னென்னு நம்ம எனக்கு அதே சரி வராது.
அதுக்கு தான் படிக்கணும் பண்ணுறது.
அது பரவாயில்ல, படிக்கணும் இல்லை, காசை கையாண்டா சரி. 100 200 300 400 500 600 700 800 900 1000 1100 1200 1300 1400 1500 1600 1700 1800 1900 2000
அதுக்கு வைங்க 5000 2000 உண்டா 5000.
2000 5000 2100 2200 2300
ஆ 5000 ஒன்று கூட 2000.
5000. Sir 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 100 200 300 400 500 600 700 800 900 1000.
ஒரு எத்தனை இடங்கள் கொஞ்சம் அலைஞ்சு 6000 வைங்கோ.
அப்போ 6000.
50 ரூபா தலை விளையாடுக்கணுங்கோ.
இதோட சேர்ப்பேன் வேணும்.
ம்
200 300 350 400 450 500 550 600 650 700 750 800 850 900 950 1000 ரூபா.
1000 ரூபா. அப்போ 7000.
7000.
20 ரூபா என்னங்கோ கணக்கு.
20 ரூபா தாள் வந்து 400 இருக்குது, 400 ரூபா இருக்குது, 410 ரூபா. மற்றது 500 ரூபா.
அப்போ என்ன
என்ன மொத்தம் 900 ரூபா காசு.
என்ன ஏ
உங்களுக்கு வந்து நான் 540 ரூபா.
ஏன் வந்து கடன்
வியாபாரம் கடங்க சாமான் காசு தருவோம் நீங்கள். அப்போ நீங்கள் 540 ரூபா, அப்போ இதில் 400 ரூபா, அப்போ 940 ரூபா. இந்த 50 இந்த 10 ரூபாய் தான் 950 ரூபா.
950. அப்போ 7950.
மொத்த வியாபாரம் வந்து 7950 ரூபா வியாபாரம் செய்திருக்கிறோம்.
950.
ஆனால் நல்ல சந்தோஷமா இருந்தது. சின்ன கடை போட்டாலும் பாருங்க, அந்த சின்ன கடையிலையும் இவ்வளோ வியாபாரிச்சிருக்கு. இன்னும் கூட போட்டிருக்கலாம். சில சில பொருட்கள் வந்தவையெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு போனாலும் முடிஞ்சுது. தொவி மட்டும் தான் மிஞ்சினா மற்ற எல்லாம் சரி, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் அந்த அக்காட சாமான் பண்ணி நான் நேற்று கடையில் பக்கத்தில் கடன் தான் பண்ணிட்டு போனேன். இப்போ இதை கொண்டே அவாக்கு தேவையான கணக்கில் எழுதி போட்டு கொடுத்துட்டு
நான் ஜாமான் மைந்த கச்சா மைந்த தான் இந்த வாசி தந்தா சரி.
அது இருந்தா சரி. சரி சரி உறவுகளே, இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு போனி தருவீங்களோ?
ஓ தரலாம். இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.